அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணவன் மனைவிக்கிடையே தடை செய்யப்பட்ட சில விஷயங்கள். ஒன்றாவது, விளையாட்டாக கூட தலாக் அப்படின்னு சொல்லக்கூடாது, இது மிகவும் தவறாக இருக்குது. இரண்டாவது, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்களை வெளியில் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது. மூன்றாவது, மனைவி தன் கணவனுடைய செல்வத்தை கணவனின் அனுமதி இல்லாமல் உபயோகிக்கக்கூடாது. நான்காவது, மாதவிடாய் காலத்தில் உறவு கொள்வது கூடாது. ஐந்தாவது, கணவன் தன்னை அழைக்கும்போது எந்த ஒரு தகுந்த காரணம் இல்லாமல் நம்ம அந்த விஷயத்தை தவிர்க்கிறது. இந்த ஐந்து விஷயங்களும் கணவன் மனைவிக்குள்ளே தடை செய்யப்பட்ட விஷயங்களாக இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. இன்ஷால்லா இனி வரக்கூடிய வீடியோஸில் ஒவ்வொன்றா பார்க்கலாம். உங்களுக்கும் எந்த விஷயத்துலையாவது சந்தேகம் இருந்தால் இன்ஷால்லா கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.